கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே மனைவியை கொன்று புதைத்துவிட்டு கணவன் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. திடுக்கிடும் சம்பவத்தின் பின்னணி என்ன? கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே லக்ஷ்மணாபுரம் என்ற கிராமத்தைச் சேர்ந்தவர் முப்பத்தி மூன்று வயதான சக்திவேல். இவர் இரண்டு வருடங்களுக்கு முன்பு ஸ்வேதா என்ற பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். சக்திவேல் ஹிட்டாச்சி இயந்திர ஓட்டுநராக வேலை பார்த்து வருகிறார். சக்திவேல் வேலைக்கு செல்லும் இடங்களுக்கெல்லாம் தனது மனைவி ஸ்வேதாவையும் அழைத்து சென்று அருகிலேயே தங்க வைப்பது வழக்கம். இவர்கள் காதலித்து திருமணம் செய்து கொண்டாலும் அடிக்கடி சண்டை போட்டுக் கொள்வார்கள் என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் சக்திவேல் தனது மனைவியின் சகோதரர் செங்கமலைக்கு ஞாயிற்றுக்கிழமை மதியம் போன் செய்திருக்கிறார். அப்போது சின்னசேலம் வி அலம்பலம் கிராம ஏரிக்கு பத்து நிமிடத்தில் வர வேண்டும் என்றும், இல்லையென்றால் என்னை நீ பார்க்க முடியாது என்றும் ஆவேசத்துடன் கூறியுள்ளார். உனது அக்காவை கொன்று புதைத்து விட்டேன் என்று மற்றொரு அதிர்ச்சி தகவலையும் கூறியுள்ளார். பதறிப்போன சக்திவேலுவின் மைத்துனர் செங்கமலை ஏரி பகுதிக்கு விரைந்து சென்றுள்ளார். அங்கு சக்திவேல் மரத்தில் சடலமாக தூக்கில் தொங்கிய நிலையில் கிடந்தது கண்டு அதிர்ந்து போனார். முன்னதாக சக்திவேல் தனது மனைவி ஸ்வேதாவை கொன்று ஹிட்டாச்சி இயந்திரத்தால் குழி தோண்டி அதில் சடலத்தை போட்டு புதைத்திருக்கிறார். செங்கமலை உடனே கீழ்குப்பம் போலீசாருக்கு தகவல் கொடுத்தார். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் ஜேசிபி இயந்திரம் மூலம் அந்த பகுதியில் தோண்டி பார்த்தபோது அங்கு ஸ்வேதாவின் உடல் இருப்பதைக் கண்டு மீட்டுள்ளனர். இரு சடலங்களையும் மீட்ட போலீசார் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனைக்கு உடல்களை அனுப்பி வைத்து விசாரித்து வருகின்றனர்.